THENDRAL TAMIL வலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நூல் அறிமுகத்தை பார்க்க இருக்கிறோம். கணினி கவிஞர் நா. முத்துநிலவன் அவர்கள் இயற்றிய இந்து தமிழ் நாளிதழில் வார வாரம் 50 வாரங்கள் வெளிவந்த தமிழ் இனிது என்கிற நூல். இந்த நூல் யார் யார்கிட்ட இருக்கணும் அப்படின்னா, பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த நூல் அவசியம். தமிழ் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிற ஆசிரியர்களுக்கு அவசியம். தொலைக்காட்சி போன்ற ஊடகங்களில் பணியாற்றக்கூடிய ஊடகவியலாளர்கள் கையில் வைத்திருக்க வேண்டிய புத்தகம் இது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் கையில் கட்டாயம் இருக்க வேண்டிய புத்தகம். சாதாரண மொழி அறிவு அதிகம் இல்லாத சாதாரண மாணவர்கள் கையில் இருக்க வேண்டிய புத்தகம். மொழி அறிவு நிரம்ப பெற்றவர்கள் கூட சில நேரங்களில் ஐயம் ஏற்படும், அவர்கள் கையில் இருக்க வேண்டிய புத்தகம். இலக்கியவாதிகள் கையில் இருக்க வேண்டிய புத்தகம். இப்படி எல்லார் கையிலும் இருக்க வேண்டிய புத்தகம் தமிழ் திசை, தி இந்து குழுமம் தமிழ் திசையிலிருந்து வெளியே வந்திருக்கிறது. இந்த புத்தகத்தினுடைய விலை 160 ரூபாய். இதுல மொத்தம் 50 கட்டுரைகள் இருக்கு. அடுத்தது சொல் அடைவு. இந்த நூலில் பயன்படுத்தப்பட்ட சொற்களை பற்றிய ஒரு தொகுப்பு இருக்கு. முதல் பக்கத்திலிருந்து நிறைவு பக்கம் வரை பயனுள்ள புத்தகம், எல்லோருக்கும் பயனுள்ள புத்தகம். இந்த நூலினுடைய ஆசிரியர் பத்தி முதல்ல தெரிஞ்சுப்போங்க. தமிழ்நாட்டில் அறிவொளி இயக்கம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அறிவொளி இயக்கத்துல களப்பணியாளராக பணியாற்றியவர் இந்த ஆசிரியர். இவ்வளவு நேர்த்தியாக இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 35 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழாசிரியராக பணியாற்றிய அந்த அனுபவம், மாணவர்களோடு உரையாடிய அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த அனுபவம் இந்த ஆசிரியருக்கு கை கொடுத்திருக்கிறது. 50 ஆண்டுகளாக தொடர்ந்து எழுதியும் பேசியும் வருகிற இலக்கியவாதியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். முதல் மதிப்பெண் எடுக்க வேண்டாம் மகளே, புதிய மரபுகள், கம்பன் தமிழும் கணினி தமிழும், இலக்கணம் இனிது போன்ற பல்வேறு நூல்களை இயற்றியவர். ஒரு இலக்கியவாதி. தமிழ்நாடு அரசு 6லிருந்து 10ஆம் வகுப்பு வரை பாட புத்தகங்களை தயாரித்த பாடநூல் குழுவில் இடம்பெற்றவர். இவ்வளவு அனுபவங்கள் சேர்ந்து தன்னுடைய அந்த அனுபவத்தை எல்லாம் தொகுத்து ஒரு வழிகாட்டியை போல இந்த நூலை தந்திருக்கிறார். இந்த புத்தகத்துல கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் ஒரு முத்தாய்ப்பான முன்னுரையை தந்திருக்கிறார். அந்த முன்னுரைக்கு அவர் வைத்த பேர் என்ன தெரியுமா? வாழும் தமிழின் வளம் பெருக்கும் தமிழ் இனிது. ஏன் இந்த புத்தகத்தை எல்லோரும் படிக்க வேண்டும் என்று சிற்பி அவர்கள் தனக்கே உரிய அந்த தேர்ந்தெடுத்த வார்த்தைகளால் இந்த நூலுக்கு அணி செய்திருக்கிறார். அடுத்தது ஐயா சுபவீ அவர்கள் ஒரு அழகான அணிந்துரையை தந்திருக்கிறார். அந்த அணிந்துரையில யார் யாருக்கெல்லாம் இந்த நூல் பயன்படும் என்று ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்னா, தமிழ் அறிவு மிக குறைவாக உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்நூல் பயன்படும் என்று கருத தேவையில்லை. தமிழ் படித்து பட்டம் பெற்றுள்ளவர்களுக்கும் சில இடங்கள் புதிய தெளிவை தருகின்றன. எனவே தமிழ் இனிது என்னும் இந்த நூல் எல்லோருக்கும் இனிது என்று சொல்ல வேண்டும் என்று ஒரு அழகான அணிந்துரையை தந்திருக்கிறார். அப்புறம் என்னுரை என்று இந்த நூலினுடைய ஆசிரியர் ஏன் இந்த நூல், இந்த நூலினுடைய அவசியம் என்ன, ஒரு இளைய தலைமுறைக்கும் தமிழுக்கும் மிகப்பெரிய ஒரு இடைவெளி ஏற்பட்டு விட்டது, இந்த இடைவெளி அதிகமானால் மொழி என்ன ஆகும் என்கிற கவலையோடு இந்த இலக்கணத்தை செம்மைப்படுத்துவதற்காக இந்த நூலை தருகிறேன். அவருடைய எண்ணுரையில சொல்றாரு, இவ்வளவு பழமையும் தொடர்ச்சியும் இலக்கிய வளமும் நிறைந்த மொழி தமிழைப் போல் வேறு இல்லைங்க. ஆனால் இவ்வளவு அலட்சியமும் அறியாமையும் தமிழர்களைப் போல் வேறெந்த மொழியினருக்கும் இல்லை என்கிற நுட்பமான ஒரு செய்தியை பதிவிடுகிறார். கடினமான இலக்கணத்தை மிக எளிமையாக, இந்த மருந்தை தேன் தடவி குழந்தைகளுக்கு தருவதைப் போல அப்படி கரும்பை போலவும் அந்த கட்டுரை முடியும் போது ஒரு குறும்பான செய்தியை சொல்லியும் ரசிக்க வைத்து ரசிக்க வைத்து இலக்கணத்தை நமக்கு தருகிறார். நீங்க வாங்கி படிச்சு பாருங்க, இது ரொம்ப பயனுள்ள நூல். தமிழ் கற்றுக்கொண்டிருக்கிற, தமிழ் கற்றறிந்த எல்லாருக்குமே சில ஐயங்கள் வருங்க. நம்ம திருமண அழைப்பிதழ் நம்ம வீடுகளில் அச்சடிக்கும் போது பொதுவாக என்ன பண்ணுவோம், அது தமிழ் படித்தவர்களும் சரி தமிழ் படிக்காதவர்களும் சரி, நிகழும் மங்களகரமான என்று ஒற்றல்லகரத்தை போடாமல் வருடல்லகரத்தை போடுவோம். பயப்படாதீங்க, நம்ம குண்டுலாதான் போடணும். மங்களம் என்ப மனைமாட்சி. மங்களம் அப்படின்னு போட்டா அது முடிவுன்னு அர்த்தம். அதை ரொம்ப குறும்பா சொல்லியிருப்பார். மணமகன் மணமகளுக்கு பேருக்கு முன்னாடி திருவளர்ச்செல்வன், திருநிறைச்செல்வி, இச்சு போடலாமா வேணாமா? நம்ம இச்சு போடாம அந்த சகர ஒற்றை போடாமல் திருவளர் செல்வன், திருநிறை செல்வன் அப்படின்னு போட்டா அச்சகத்துல பிழை திருத்துற நம்ம தப்பா எழுதிட்டோமோ அப்படின்னு நினைச்சு இச்சு போட்டுருவாங்க. இச்சு போடலாமா போடக்கூடாதா? இந்த நூலில் வாங்கி பாருங்க. திருவளர் செல்வன்னா என்ன, திருநிறை செல்வன்னா என்ன? வளர் செல்வன் யாருக்கு போடணும், திருநிறை செல்வன் யாருக்கு போடணும்? நான் சொல்லக்கூடாதுங்க, புத்தகத்தை வாங்கி பாருங்க. கோயில், கோவில், இதுல எது சரி? குடியிருந்த கோயில், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த படம், கோயில்னு வருது. குடும்பம் ஒரு கோவில், எது சரி? இவர் தானா சொல்லாம சிலப்பதிகாரத்துல என்ன சொல்லியிருக்காங்க, நம்முடைய சங்க இலக்கியங்கள் என்ன சொல்கிறது என்பதை நுட்ப நுட்பமா ரொம்ப எளிமையா அப்படி ஒரு குறும்போட சொல்லியிருக்கக்கூடிய அழகு மிகச்சிறப்பானது. எழுத்து வழக்கு, அதாவது இலக்கிய வழக்கு மட்டும் இல்லைங்க, பேச்சு வழக்கு இருக்குல்ல, அதுல என்னென்ன மாற்றங்களை தமிழ் மொழி சந்தித்திருக்கிறது. நீங்க சங்க தமிழ் கொஞ்சம் உருமாறி சென்னையிலையும் மதுரையிலையும் பேசப்படுகிறது என்கிற ரொம்ப அழகான செய்தியை சொல்லியிருப்பார். முள்ளமாரி, கஸ்மாலம், அலப்பறை பண்றாங்க மதுரையில அலப்பறங்க, அது ஒன்றும் அருமையான சங்க இலக்கிய சொற்களின் தொடர்ச்சி. அலர்னா என்ன, பற என்ன என்ன நான் சொல்லக்கூடாதுங்க. இந்த நூலை நீங்க வாங்கி பாருங்க. கசுமாலம் ஏதோ திட்டமா இருக்கும். கசுமாலம் என்கிற சொல் அருணகிரிநாதர் திருப்புகழில் பயன்படுத்தியிருக்கிறார் என்கிற குறிப்பு வியக்க வைக்கிறது. இந்த பாட்டையே சொல்றேனே, ஊனேறு எலும்பு சீச்சி மலங்களோட நரம்பு கசுமாலம் ஊழ் நோயடைந்து. கசுமாலம்னா அசுத்தம்னு அர்த்தம். அருமையான தமிழ் சொல், அதைத்தான் கஸ்மாலம். முல்லை மாறி, முல்லை மாறி எப்படி முல்லை மாறி ஆணுச்சு, அன்னை தமிழ் எப்படி சென்னை தமிழாக மாறியது என்கிற இலக்கணத்தில் ரொம்ப அழகான விஷயங்களை தன்னுடைய அந்த சொல் வளத்தால் சொல்லக்கூடிய இனிமையால் மிக அருமையாக எடுத்து காட்டுகிறார். இந்த நூல் படித்தா ஒரு 15 நூல் படித்ததற்கு சமம். எந்தெந்த நூலிலிருந்து இந்த செய்திகளை எடுத்திருக்கிறார் அப்படியே எடுத்துக்காம இது தவறாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம். மாறுவது மரபு, இல்லையேல் மாற்றுவது மரபு. வாழ்த்துக்கள். சரியா?
வாழ்த்துகள் தான் எழுத வேண்டும், வாழ்த்துக்கள் போடுவது தவறு. இவர் என்ன சொல்றாருன்னா, எழுத்துக்கள் சரியாக இருக்கும்போது வாழ்த்துக்களும் சரிதானே, வாழ்த்துகள் என்றும் எழுதலாம், வாழ்த்துக்கள் என்று எழுதுவதும் தவறல்ல என்கிற இன்றைய சூழலுக்கேற்ப ஒரு பயன்பாட்டு முறையிலான இலக்கணத்தை நமக்கு புதிதாக தந்திருக்கிறார். நம்ம வீடுகளில் திருமணம் முடிச்ச உடனே சம்பந்திகளுக்கு நம்ம விருந்து வைப்போம்ல, சம்மந்தி இல்லைங்க, மந்தினா குரங்கு, சம்பந்தி தான் ரைட்டு, சமபந்தம். எவ்வளவு நுட்பமான விஷயம் பாருங்க. நான் சிகப்பு மனிதன், சிகப்பா சிவப்பா எழுதும் போது நமக்கு ஐயம் வந்திருக்குமே. கருப்புக்கு இடையின ரூபா வல்லின ரூபா எது சரி? அந்த இலக்கண செய்திகளின் ஊடாக அருமையான சுவையான செய்திகளை தந்திருப்பார். எங்களுடைய இனிய நண்பர் ஆங்கில ஆசிரியர் தமிழ் அறிஞர் ஜோசப் விஜு ஒன்று சொல்லியிருப்பார், மாத்திரை அப்படிங்கிறது என்ன? மாத்திரை என்பது இயல்பாக கண் இமைக்கும் அல்லது கை நொடிக்கும் கால அளவிற்கு மாத்திரை. ஏன் கண்ணு கை நொடித்தல இலக்கண ஆசிரியர்கள் உதாரணமாக தந்திருக்கிறார்கள்? ஜோசப் விஜு ரொம்ப நுட்பமா சொல்றாரு. ஏன் அப்படின்னா, காது கேளாதவர்களுக்காக கண் இமைத்தலையும் பார்வையற்றவர்களுக்கு கை நொடித்தலையும் ரொம்ப நுட்பமாக இலக்கண ஆசிரியர்கள் தந்திருக்கிறார்கள் என்கிற சுவையான செய்தியை மிக பொருத்தமாக பொருத்தமான இடத்தில் தந்திருக்கிறார். தி இந்து குழுமம் தமிழ் திசை வெளியீடாக வந்திருக்கிறது. இந்த நூலின் முதற் பதிப்பு ஜூன் 2024 வெளிவந்திருக்கிறது. இந்த நூலை எல்லாரும் தவறாமல் வாங்க வேண்டும். தவறாமல் என்பது தவறுங்க. தவறாமல்னா என்ன பொருள்? தவறாமல்னு பயன்படுத்துகிறோம். தவிராமல் அல்லது தவிர்க்காமல் வாங்க வேண்டும் என்பதுதான் சரி. இதுவும் இந்த நூலில் இருக்கு. அருமையான தமிழறிஞர்கள், தமிழ் கற்றுக்கொண்டிருப்பவர்கள், இலக்கியவாதிகள், பொதுவாக மொழியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள், போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் அத்துணை பேருக்கும் ஐயம் நீக்கக்கூடிய கலங்கரை விளக்காக திகழக்கூடிய தமிழ் இனிது நூலை பெறுவோம். நூலாசிரியனுடைய அலைபேசி எண்ணையும் தந்திருக்கிறேன். வாழ்த்துங்கள், நூலை வாங்குங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.